58 கிராம கால்வாயில் தண்ணீர் திறக்க கோரி எல்லா தரப்பிலிருந்தும், பொதுமக்கள் தரப்பிலிருந்தும் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். இப்பொழுது முழு கொள்ளளவு 71 அடியை எட்டியுள்ளதால் தண்ணீர் திறப்பாக என்ற எதிர்பார்ப்பில் இந்த 58 கிராம கால்வாயில் தண்ணீர் அரசு திறந்துவிடும் என்ற எதிர்பார்ப்பில் இந்த விவசாய மக்களும் 58 கிராம கால்வாய் சங்கமும் ஓபிஎஸ் அண்ணன் ஓபிஎஸ்ஸின் உரிமை மீட்பு குழு தொண்டர்களும் இணைந்து இந்த 58 கிராம கால்வாய் கண்மாய்களுக்கு செல்லுகின்ற, அதாவது 33 கண்மாய்களுக்கு செல்லுகின்ற அனைத்து கிளை வாய்க்காலையும் தங்களது கிராம பொதுமக்களின் தங்களது சொந்த செலவிலேயே இந்த தூர்வாரும் பணியை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தூர்வாரும் பணி என்பது விரைவில் 58 கிராம கால்வாயில் தண்ணீர் திறப்பார்கள் என்ற எதிர்பார்ப்போடு இந்த பணி நடைபெறுகிறது. நாங்கள் இந்த விவசாயிகளும் விவசாய சங்கமும் 58 கிராம கால்வாய் சங்கமும் நாங்களும் இணைந்து இந்த பணிகளை மேற்கொள்கின்றோம். நீங்கள் தண்ணீர் திறப்பது அரசனுடைய கடமை, அதை கண்மாய்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பது பொதுமக்களுடைய கடமை. எனவே அந்த அடிப்படையில் நாங்கள் எங்கள் பணியை செய்து கொண்டிருக்கிறோம். அரசு விரைவில் தண்ணீரை திறக்கும் என்று அனைவரும் எதிர்பார்ப்போடு இருக்கின்றோம். எனவே விரைவில் அரசு முன்வந்து இந்த 58 கிராம கால்வாயில் தண்ணீரை திறந்து விட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கையை முன்னாடி வை.